கருட தேச தொலைக்காட்சிக்கும் எனது பணிவான வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்க இருக்கின்ற அத்துணை நல்லங்களை உள்ளங்களையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். ஆறு படை வீடுகளில் ஆறாவது ஒரு படை வீடு. அந்த படை வீடு தான் சோலை மலை என்று சொல்லப்படுகிற இப்பொழுது அந்த இடம்தான் பழமுதிர்ச்சோலை. அழகர் மலையிலே ஒரு பகுதியாக மேலே அமர்ந்திருக்கிற சிகரமாக இருப்பதுதான் இந்த பழமுதிர்ச்சோலை. வானோர் புனல்மாறு கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ ஏனோ மனமோ எனையாண்ட இடம் தானோ என்று அருணகிரி சொல்வது போல நம்மை ஆட்சி செய்கிற இடமாக இந்த சோலைமலை பழமுதிர்ச்சோலை இருக்கிறது. இந்த பழமுதிர்ச்சோலையிலே முருகன் வெற்றிவேலன் என்கிற நாமத்தோடு வீரவேல், வெற்றிவேல், விண்ணோர் சிறை மீட்டவேல், வாரி குளித்தவேல், சூர் மார்பும் குன்றம் துளைத்தவேல், அதுதான் நமக்கு துணை என்று மக்கள் பேசுகிற அந்த நிலையில முருகனை கண் குளிர சிறுவனாக வெற்றி வேலனாக காட்சியளிக்கிற பகுதிதான் அழகர் மலைக்கு மேலே இருக்கிற சோலை மலை என்று பழமை காலத்திலே சொல்லப்பட்டு இப்பொழுது பழமுதிர் சோலை என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான தலம். இந்த அருமையான தலத்தில் ஒரு செய்தியை நாம் உணரணும். ஐந்தாம் படைவீடு திருத்தணிக்கு அடுத்து நாம் துதிக்கிற இடமாக இருப்பது ஆறாம் படைவீடு பழமுதிர் சோலை. இந்த பழமுதிர் சோலையை நாம் வணங்குவதற்கு முன்னாலே ஒரு செய்தியை மனத்திலே இருத்தி கொள்ள வேண்டும். என்ன செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாலோன் மருகனாக இருக்கிற முருகன், வேல் தாங்கி வேலவனாக இருக்கிற முருகன், தண்டம் தாங்கி பழனியிலே அமர்ந்த முருகன், ஒரு பரிசை பெற்று திருப்பரங்குன்றத்திலே காட்சியளிக்கிற முருகன், கோபங்களெல்லாம் தணிந்து திருத்தணியிலே நமக்கு அருள்பாலிக்கிற முருகன், அதுபோல இங்கே சிறுவனாக கடைசியிலே வெற்றி வேலன் என்கிற நாமத்தோடு நமக்கெல்லாம் அருளுகிறார். இங்கேதான் பழம்பெரும் மூதாட்டியாக இருக்கிற அறிவு சான்ற நல்வழி மூதுரை போன்ற நூல்களை நமக்கு முருகன் தமிழாலே நமக்கு கொடுத்த ஔவை. ஔவைக்கு ஒரு நேரத்தில் தான் என்கிற ஒரு அகங்காரம் வந்து விடுகிறதாம். இதை உணர்ந்த முருகன் தான் எப்படி பெரியவர்கள் சொல்வார்களே, யான் எனது என்று செருக்கு அறுப்பான். யாரு? முருகன். அவர் யாரு? தமிழ் கடவுள், பைந்தமிழினுடைய நாயகன். அப்படிப்பட்ட தமிழிலே நாம் எல்லோரும் கற்றுவிட்டோம் என்கிற ஒரு செருக்கு நிலையிலே ஔவையினுடைய மனம் இருந்த பொழுது இந்த ஔவை மதுரைக்கு காட்டு வழியாக செல்லுகிறார்கள். அப்படி காட்டு வழியாக போகிற போது இங்கே இந்த ஔவையை இடைமறிக்கிறான் சிறுவனாக இருக்கிற வெற்றி வேலன் என்கிற நிலையிலே இந்த பழமுதிர்ச்சோலை என்று சொல்லப்படுகிற இந்த பதியிலே ஔவையை சோதிக்கிறான். என்னதான் கற்றிருந்தாலும் அந்த கற்றதிலே யான்தான் கற்றனம் என்று கலி அற்க என்பதை இந்த உலக மக்கள் தெரிஞ்சுக்கணும். பல்லாற்றாலும் நல்வழியையும் மூதுரையும் பல நிலைகளிலே ஒழுகலாறுகளையெல்லாம் சொன்ன ஔவை, அதுவும் அமுத தமிழிலே சொன்ன ஔவை, அந்த ஔவைக்கு ஒரு செருக்கு வரும்போது ஔவையை மையப்படுத்தி நமக்கெல்லாம் சொல்லுகிற பாடமாகத்தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த காட்டு வழியிலே ஒரு மரக்கிளையிலே ஒரு சிறுவன் அமர்ந்திருக்கிறான். அந்த மரத்தினுடைய அடிபாகத்திலே இருக்கிற ஒரு பீடத்திலே நடந்து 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 வந்த ஒரு களைப்பு மிகுதியினாலே பசியோடு இந்த பாதையிலே வந்து அந்த மரத்தின் அடியிலே வந்து அமர்ந்து கொள்ளுகிறாள் ஔவை பிராட்டி. அமர்ந்த உடனே பசி தாங்க முடியல. அப்படி சுற்றி பார்க்கிற பொழுது மேலே பார்த்தால் ஒரு சிறுவன் உட்கார்ந்திருக்கிறான். சரி, நல்ல சிறுவனாக இருக்கிறானே என்று சொல்லி மரத்திலே இருக்கிற சிறுவனிடத்திலே இந்த ஔவை ஒரு வேண்டுகோளை வைக்கிறார்கள். அப்பா, பசி எடுக்கிறது, எனக்கு கொஞ்சம் நாவல் பழங்களை நீங்கள் எனக்கு பறிச்சு போடுறியா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு என்ன பாட்டி, நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அந்த முருகன் ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த கேள்வியை தான் கேட்ட உடனே தான் அனைத்தும் கற்றனம் என்கிற அந்த ஔவையினுடைய மனசு சிறிதே தளர்கிறது. அது என்ன கேள்வி அப்படின்னா, பாட்டி பழம் கேட்டீங்க, நாவல் பழம் கேட்டீங்க, நான் கொடுக்குறேன், ஆனால் உங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று முருகன் கேட்கிறான். இந்த கேள்வியை கேட்ட உடனே ஔவைக்கு என்னாச்சு? உணர்வுகள் மேலிட்டது. என்னடா இது, மரத்தில் இருக்கிற கனிகளிலே சுட்ட பழம் சுடாத பழம் என்று இருக்கிறதா என்றுதான் அப்பொழுது மரத்தின் மேல் இருக்கிற அந்த சிறுவனை பார்க்கிறாள். ஆஹா, வந்து இருப்பவன் சாதாரண சிறுவன் அல்ல, இதே போன்றுதான் போர்க்களத்திலே சூரபன்மனுக்கு ஆரம்பத்திலே குழந்தை சின்ன குழந்தையாக இருந்தபோது அவனுடைய வலிமையை தெரியாமல் அவன் கடைசி நேரத்திலே பல்முளைக்காத குழந்தை என்று இருந்தேனே ஐயகோ, மாலையந்தனக்கும் மற்றும் வானவர் தமக்கும் யாருக்கும் மூலகாரணமாக உள்ள மூர்த்தி என்று எப்படி அந்த சூரபன்மன் கடைசி நேரத்திலே தெரிந்து கொண்டானோ, அதுபோலவே இந்த ஔவை மரத்திலே இருக்கிற சிறுவன் கேட்ட கேள்வி, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான் என்று ஒரு ஞானமே வடிவான யாரும் சொல்ல முடியாத ஒரு அரிய அந்த கேள்வியை கேட்டவுடனே அந்த ஔவைக்கு மேலிருக்கிற சிறுவனை பார்த்தவுடனே ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஆஹா, என் கண்ணை திறந்து விட்டானே இந்த சிறுவன், இவன் சாதாரண சிறுவனாக இருக்க முடியாது, இது ஞான வடிவமாக இருக்கிற குழந்தை. அப்பொழுதுதான் இந்த அனுபவத்தினாலேதான் அந்த ஔவை எழுதியது ஒரு வாசகம் நமக்கு இங்கே நினைவு கூற வேண்டும். கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலக அளவு என்று ஔவை சொன்னது. என்னையா, சுட்ட பழமா சுடாத பழமா? மரத்திலே இருக்கிற கனிகளிலே எது சுட்டது எது சுடாதது தெரியவில்லையே என்று சுடாத பழத்தை எனக்கு கொடு என்று அவை கேட்கிறார். அப்படியா என்று சொல்லி அந்த நாவல் மரத்தினுடைய கிளைகளை உழுக்குகிறான். அந்த கிளைகளிலிருந்து கனிகள் சிதறுகிறது. அந்த கனிகளை எடுத்து பதமாக கையிலே வைத்து கொண்டு அந்த ஔவை பிராட்டி, அந்த ஔவை மூதாட்டி அந்த கீழ் விழுந்த கனிகளிலே ஒட்டி கிடந்த அந்த தூசிகளையும் அந்த மணற்பகுதிகளையும் தன்னுடைய வாயினாலே ஊதி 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 ஃபூன்னு ஊதி அந்த அழுக்குகளை எல்லாம் நீக்கி நல்லதாக சாப்பிடணும்னு சாப்பிட்ற நேரத்தில் மேல் இருக்கிற சிறுவன் கேட்கிறான், பாட்டி கனி சுடுகிறதா? இவள் கேட்டது சுடாத கனி. ஆனால் இவள் அதை உண்ணுகிற அந்த செயல்பாட்டிலே உள்ள கருத்து பொதிந்த நிலையை அந்த ஔவைக்கு உணர்த்துகிறான். பாட்டி உனக்கு கனி சுடுகிறதா அப்படின்னு கேட்கிறான். அந்த கேள்வியை கேட்பவது அதற்கு ஒரு ஞானம் வேணும் அல்லவா, அதற்கு ஒரு அறிவு வேணும் அல்லவா? ஆஹா, வந்திருப்பவன் சாட்சாத் எம்பெருமான், என் மனதிலே குடியிருக்கின்ற என் நாவிலே தமிழ் மொழியாக ஊற்றெடுக்கிற முருகனல்லவா வந்திருக்கிறான் என்று சொல்லி அந்த முருகனுடைய அந்த காட்சியை ஔவைக்கு கிடைக்கிறது. அந்த முருகனுடைய காட்சி ஔவைக்கு கிடைக்கிற பகுதிதான் இந்த பழமுதிர்ச்சோலை, அழகர் மலைக்கு மேலே இருக்கிற. இன்றைக்கு கூட இந்த பழமுதிர் சோலைக்கு செல்வீர்களேயானால் அன்று ஔவையை சோதித்த அந்த நாவல் மரத்தினுடைய கிளை இன்றைக்கு கூட அந்த ஆலயத்திலே முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு எதிரிலே அந்த கிளையை உருவமாக அமைத்து அந்த வரலாற்றினை சொல்லுவதற்காக அந்த சோலைமலை இருக்கிறது. அதனாலே அருணகிரி சொல்வது போல இந்த ஆறு படை வீடுகளிலேயும் இருக்கிற போல எப்படி ஐந்தாம் படை வீட்டிலே மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்போன், வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையாய் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான். யாரு? மருகன், திருமாலுடைய மருகன். அவன் யாரு தெரியுமா? உமையவள் பயந்த இளஞ்சியமாக இருக்கிற இந்த வெற்றி வேலன் முத்தமிழால் வைதாரையும் வாழ வைப்பான். அதனாலே தான் அருணகிரி அனுபூதியிலே சொன்னார், நெஞ்சக் கனகள்ளும் நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனும் நீயலையோ எல்லாம் அறையென இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரர்பூபதியே வானோர் புனல்மார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ ஏனோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ என்று சொல்லி வளைபட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைபட்டழிய தகுமோ தகுமோ கிளைபட்டெடு சோர் உரமும் கிரியும் துளைபட்டுருக தொடுவேலவனே என்று ஆறு படை வீடுகளினுடைய நிலையை ஆறு முகங்களை வைத்துக்கொண்டு ஆறு முகம்தான் சண்முகம் என்று சொல்லி ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீயருளல் வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்று ஆறுபடை வீடுகளினுடைய நாயகனாக திகழ்ந்து நமக்கு ஆறாவது அறிவை அனுபவபூர்வமாக உணர்த்துவதற்காக சிவபெருமானுடைய ஆறாவது முகத்திலே அதோ முகத்திலே தோன்றிய அந்த ஞான வேல் முருகன் பழமுதிர் சோலையிலே நமக்கு ஞானம் அளிக்கின்ற, அறிவு அளிக்கின்ற, அது மட்டுமல்லாமல் நம்மை நல்வழிப்படுத்துகின்ற, அகந்தையை அழிக்கின்ற, ஆணவத்தை ஒழிக்கின்ற, கற்றனம் என்கிற களி தொடராமல் இருப்பதற்காக ஔவையை தன் வாயால் கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு என்று சொல்ல வைப்பதற்காக ஔவையினுடைய தமிழிலே தன்னை ஈர்த்து கொள்ளுகிற அந்த தமிழ் சுவையினுடைய உரையாடல், ஔவையிடம் பேசினால் தமிழ் கிடைக்கும், நற்றமிழ் கிடைக்கும். அந்த தமிழ் சொல்லுக்கு நிகரான சொல் எதுவும் இல்லை என்று ஔவையோடு மனம் திறந்து விளையாடி ஔவையையும் அந்த ஔவையினுடைய அகங்காரத்தையும் ஆணவத்தையும் அழித்து தன்னைத்தானே ஔவை திருந்துவதற்கு ஒரு சிறுவனாக காட்டு வழியிலே இடைப்பட்ட நாவல் மரத்திலே சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்டு ஔவையினுடைய சிந்தைக்கு அறிவுறுத்திய அந்த சிறுவன் வெற்றி வேலனாக பழமுதிர் சோலையிலே அழகர் மலையின் மேல் இருக்கிற அந்த சோலை மலையிலே இறைவன் ஆறாவது படைவீடாக நமக்கு காட்சியளிக்கிறான். நம் வாழ்நாளிலே நாமும் செல்வோம். மதுரைக்கு பக்கத்திலே இருக்கிற அந்த திருத்தலத்தை வணங்குவோம். இறைவனுடைய முருகனுடைய அருளை பெறுவோம் என்று சொல்லி குருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லி இந்த அளவிலே என்னது உரையை நிறைவு செய்கிறேன். கருட தேச அன்பர்களுக்கும் கருட தேச தொலைக்காட்சிகளுக்கும் கருட தேச நேயர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஏனையோர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தினை சொல்லி நிறைவு செய்வதிலே மகிழ்வடைகிறேன். நன்றி, வணக்கம்.